தாத்தா பார்க்கட்டும். நீ போயிட்டு வா, டீ வாங்கிட்டு வா. அம்மா, இது என்ன மீன்?
சாப்பாடு
மொசப்பாறை. ஃபேஸ் கட் பண்ணிட்டேன். உங்கள் அப்பா தெரிய மாட்டார். நான் மீனை மட்டும் தான்டா எடுக்கிறேன். ஆ சரி சரி, நீ போ. என்ன மீன் வேணும்?
ரொம்ப சீலா வந்து அதாவது வந்து கடல் கழு சீலா மாதிரி தான் இருக்கும்.
இது கடல் கிழங்கு.
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும். நகரம் இருக்குது, பாறை இருக்குது. ஐநூறு
இந்தாங்க டப்பா.
ஐநூறு ஐநூறு முந்நூற்றி நாற்பது மஞ்சப்பாறை.
எடை போட்டிங்களா? எத்தனை கிலோ இருக்குங்க?
அஞ்சு கிலோ இருக்காது.
எடை பார்த்துருங்க.
இது வந்து மொசப்பாறை
இது இது எவ்வளோ? அஞ்சு
எண்ணூறு, அஞ்சே முக்கால் கிலோ இருக்கும்.
அஞ்சு எண்ணூறு. இதில் போட்டுருவோமாண்ணே?
அறநூறுபா.
அறநூறுவாண்ணே கிலோ. கறியாக இருக்குண்ணே.
கறி தான், கறியாகவே போட்டு கொடுத்துட்றேன்.
உங்களுக்கு வெட்டி தனியாக கறியாகவே எடை போட்டு கொடுத்துருவாங்க. ஆ இது நல்லா இருக்கும் உங்களுக்கு. பொரிக்கனாலும் குழம்பு வைக்கனாலும் இது நல்லா இருக்கும். முள் இருக்காது.
கறியா கறியாகவே கொடுத்துட்றேன்.
பயங்கரமாக
இங்கே பாருங்களேன், என்ன இருந்தால் ரத்தமாக இருக்காருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஒரு முக்கால் கிலோ கொடுங்க போதும்.
ஆ பொறுமை பொறுமையாக வெட்டுங்க. அந்த கூடையை கூட எடுத்து கீழே வச்சுருங்க. ஏய் பாத்தியா எப்படி இருக்கு? சரி இந்தா போட் போங்க. அதுலேயும் ஈரல்லாம் இருக்கு.
ம்
ஈரல் ஈரல் மாதிரி இருக்குமாம்மா. ஆ அப்படி வச்சிருங்க. பொறுமை.
ஏய்
ரத்தம் பாருங்களேன், எவ்வளோ ரத்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த அண்ணன் மேலே தெரிச்சிடாங்க.
கறியாக தான் இருக்கும்.
வெட்டுறதை மட்டும் வெட்டுறதை மட்டும் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். எப்படி கறியாக இருக்குன்னு.
எட்டு கிலோ பாறை வெட்டினோம்னா கறியாக தான் இருக்கும்.
ஆட்டுக்கறி எவ்வளோ இருக்குன்னு செம்மனு. வேணுமாய்யா? அது கறி துண்டு போல் இருக்குது.
என்ன
அறநூறுரூவா கிலோ போட்டுருமா? இதில் ஒரு அரை கிலோ எடுக்க வேண்டியதானே? முந்நூறுரூவா தானே வரும்.